ஸோ இண்டோர் ஏர் பொல்யூட்டன்ஸ்னும் போது வந்து இந்த கொசுவத்தி, ஊதவத்தி, மஸ்கிட்டோ காயில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டில் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம க- கையெடுத்து கும்பிட்டுக்கலாம், அப்படியே போதும். ரொம்ப புகையை வந்து சில பேர் அதிகமாக போடுவாங்க. இந்த சாம்பிராணி புகைங்க, இந்த புகைங்களாம் ரொம்ப அதிகமாக போடுவாங்க. Let it be any religion, ஏன்னா எல்லா ரிலிஜனும் அதை போடுறது தான். அப்போ அந்த மாதிரி புகைங்களை வந்து நீங்கள் ரொம்ப வந்து போடாதீங்க அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் ரெண்டாவது, வீட்டுக்குள்ளே உட்காந்து சிகரெட் பிடிக்கிறது. இது வந்து நிறைய ஃபாதர்ஸ் பண்ணுறாங்க. குழந்தைங்க முன்னாடியே ஒரு பார்ட்டி, சோஷியலைசேஷன் சொல்லிட்டு வீட்லேயே சிகரெட்டு, வீட்லேயே ஹுக்கான்னு ஒன்று வச்சுட்டு இருக்காங்க, ஹுக்கா ஸ்டேஷன். இதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். இதெல்லாம் வந்து இண்டோர் pollution அதிகமாக்கும். அப்போ இது வந்து ரெண்டு ரொம்ப முக்கியம். மூணாவது, உங்களோட டஸ்டிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த astma wheezing க்கு முக்கியமான காரணம் டஸ்டிங். அந்த டஸ்ட்டு, அந்த டஸ்ட்டில் இருக்கிற மைட்ஸ். அப்போ டஸ்டிங் வந்து நீங்கள் கரெக்டாக ரெகுலராக வந்துட்டு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. இல்லைனா இந்த வந்து இந்த astma wheezing பேஷண்ட்ஸ்க்கு அது ஈஸியாக அதிகமாகுது. நாலாவது, உங்கள் நிறைய பேர் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பால் அடைஞ்ச மாதிரி இந்த ஈரம்லாம் ஊறிட்டு இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பாசிகள் அதிகமாக இருக்கும். அதாவது ஃபங்கஸ்ன்னு சொல்லுவோம். இது இந்த ஸ்போர்ஸ், ஃபங்கஸ்லேருந்து வர ஸ்போர்ஸை வந்துட்டு இன்ஹேல் பண்ணும்போது தான் நிறைய லங்ஸில் டிஃப்ரெண்ட் நோய்கள். இப்போ எக்ஸாம்பிள் இந்த மீனா மேடம் ஹஸ்பண்ட் கூட ஒரு கேஸ், ஹெச்பி ஹைப்பர் நியூமோனைட்டிஸ், அந்த மாதிரி கேஸுங்க. இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான நோய்கள். இந்த மாதிரி விஷயங்கள் வரும். இதுவும் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அஞ்சாவது, பெட் அனிமல்ஸ். பெட் அனிமல்ஸ் என்னும் போது அதுக்குன்னு ஒரு டெசிக்னேட்டட் ஏரியா கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு பறவை, ஒரு நூறு பறவை வீட்டில் வளர்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நூறு புறா ஃபுல்லாக டாய்லெட் போய்கிட்டு அதை பெருக்கிக்கிட்டு வாரிக்கிட்டு ஃபெதர்ஸ், என்ன பிரச்சனை, ரொம்ப பிரச்சனை அதிகம். ஸோ இந்த மாதிரி ஹெச்பி மாதிரி ஐஎல்டி மாதிரி நோய்கள் உள்ள வருது. இப்போ டாக் வளர்க்குறீங்க, கேட் வளர்க்குறீங்க அப்படின்னும் போது அதுக்கு ஒரு டெசிக்னேட் ஏரியா கொடுக்கறது பெட்டர். இல்லைனா உங்கள் வீட்டில் யாருக்காவது அலர்ஜி wheezing இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணிக்கணும். அலர்ஜி wheezing இல்லை, எல்லாம் ஹெல்த்தியாக தான் இருக்கும் அப்படின்னா well and good, okay. But ஆனால் வந்து அந்த டாக் டேண்டர்ஸை க்ளீன் பண்ணுறது, ரெகுலராக வந்து மா அந்த வேக்கம் போடுறது, இதுக்கெல்லாம் நம்ம வந்து யாராவது ஒரு ஆளை வச்சுக்கணும். இல்லைனா அது வந்து ஒரு ஒரு வருஷம் ஃபுல்லாக உட்காந்து பெட்லேயே இருக்கும், பெட்லேயே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம எதுவுமே பண்ணல அப்படின்னும் போது உங்களுக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வர்றதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ வந்து வீட்டுக்குள்ளே அப்படியே மாதிரி இந்த கிச்சன் சைடு, கிச்சன் சைடு பொறுத்த வரைக்கும் இந்த சிம்னி, எக்ஸாஸ்ட்டு, கிச்சனில் இருக்கிற வென்டிலேஷன் இதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா கிச்சனில் தான் நம்ம வதக்குறோம், தாளிக்கிறோம், சமைக்கிறோம், அந்த நெடிலாம் அங்கே தான் வந்து வரும். அப்போ அந்த புகையெல்லாம் நல்லா வெளியே பண்ணுற எக்ஸாஸ்ட்டும் ரொம்ப முக்கியம். ஸோ ஓவராலாக நான் சொல்கிறது என்னென்னா, லங்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு வீட்டில் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது தான் ரொம்ப மெயின். அதை தாண்டி நீங்கள் தேவையில்லாமல் வந்து இந்த காசை வந்து கொண்டு போயிட்டு இந்த ஏர் பியூரிஃபையரு, இந்த இந்த ஏசி, இந்த இது இது வந்து ஏரை சுத்தம் பண்ணி கொடுக்குது, இதுக்கெல்லாம் வந்து பிஸ்னஸ். ஓகே, ஒரு டாக்டரை எப்பவுமே நம்ம தேவையில்லாமல் பேஷண்ட்டுக்கு செலவு வைக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுதான் நான் எப்பவுமே யோசிப்பேன். அதெல்லாம் நம்ம அந்த ஆங்கிள்லாம் போகக்கூடாது. மெயினாக பண்ணுறாங்க இருக்கிற பண்ணுறதுல என்னென்ன தவறு பண்ணுறோம் அதை சரி செஞ்சாலே போதும்.